சங்கி என்பது கெட்ட வார்த்தை என்று ஐஸ்வர்யா கூறவில்லை என நடிகர் rajinikanth விளக்கமளித்துள்ளார். lal salaam திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ஐஸ்வர்யா அப்பா ஒன்றும் சங்கி அல்ல என கூறியிருந்தார். இது குறித்து சென்னை விமான நிலையத்தில் பேசிய rajinikanth, அனைத்து மதத்தையும் விரும்பும் அப்பாவை ஏன் சங்கி என கூறுகிறீர்கள் என்பதே அவரது கேள்வி. lal salaam படத்தை விளம்பரப்படுத்த அவ்வாறு கூறவில்லை என விளக்கமளித்துள்ளார் நடிகர் rajinikanth. சங்கி என்பது தகாத வார்த்தை இல்லையே, rajinikanth சங்கி இல்லை என ஐஸ்வர்யா rajinikanth கூறியது குறித்து seeman கருத்து தெரிவித்துள்ளார். சங்கி என்பது அப்படி சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், அவர் சங்கி இல்லை என்றால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போகக்கூடியவர். ஒரு கலைஞரை சுதந்திரமாக இருக்க விட வேண்டும், விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்க்க கூடாது என தெரிவித்துள்ளார் நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நன்றி.